அவ வீட்ல தான் இருக்குமா அவங்க வீட்ல தான் அதனால அவளை எப்படியா ஒருது செய்யுமா உங்களுக்கு தன்னப்பிக்கே எல்லா பொண்டாட்டிக்கு முக்கியனு சொல்றாங்க பிச்சிங்க அப்படி சொல்ல மாட்டாங்க பொண்டாட்டியே நம்மளுக்கு யாரும் கிடையாது

அம்மாவை என்ன பண்றாது கெட்ட வந்து மறிக்க முடியாது அவனுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால தொட்டாலும் கீழே வீந்துருவான் இவன் ஓடிட்டான் யாரையாவது நான் கூப்பிட்டாரி சொல்லிட்டு இவன் ஓடிட்டான் நடந்ததாப்பா அது இவன் ஓடிட்டான் இவன் பா பா வேணாம் பா வேணாம்ப்பா உடுப்பா அப்பா உடுப்பா விட்டவே இல்லை மேடம் என்ன தூக்கு கீழே போடணும்னு போட்டு காலை கீழே வாரி விட்டு அப்படி பிடிச்சிக்க கீழ அடிக்கிறானுமே என்னால குனிய முடியல எந்த வேலையும் செய்ய முடியல மேடம் இப்ப தடையில போனாங்க ஆனா எல்லாரும் சேர்ந்து அப்படி பண்ணவா அப்படி இல்லை அடி அடிச்சு வெளுத்து வாங்கணும்

இதுக்கு எனக்கு மட்டுந்தான் புள்ளையா இவனுக்காக நான் எவ்வளவு விரதம் இருந்து அந்த குடத்தை தூக்கிட்டு வந்தா நீ நிம்முதே நீ ஊட்டியா ஊட்டல விட்ட குடவை எல்லாம் கீச்சு எல்லாரும் வந்து பிடிச்சி ஈத்து எம்மா கொடுமை பருத்துறேன் நீ நானும் மனுஷதான இருபது இது போல முன்னாடி போய் அனுப்பி கால சிப்டர் வாங்கிட்டு வந்து அனுப்பிட்டு சொல்லி இருந்தா டேரக்டே வந்துருக்கலாம் எல்லாம் கும்பலி வந்து வராது என்ன பண்ணுங்க